ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீக்கெண்டில் இருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, தோட்டத்தில்
இங்கே ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கு குட்டி எறும்பு.
கடிச்சு விட்டுட்டுமா? ஆமா, அதுக்கு கஷ்டப்பட்டு பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், எறும்பு பாருங்கள், வீடு கட்டிகிட்ருக்கு. குழி தோண்டி அதுக்குள்ளே கூடு கட்டுதுன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து வெளியே அழகாக போட்டு உள்ளே வந்து வீடு ரெடி பண்ணிகிட்ருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொரு எறும்பாக வந்து அதுங்களால முடிஞ்ச மண்ணை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து வந்து வெளியே போடுதுங்க. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒவ்வொரு எறும்பும் வீடு கட்டுறதுக்கு ஒரு ஒரு மண்ணாக எடுத்து வந்து வெளியே போடுதுங்க. அழகாக பாருங்கள், வேலை செஞ்சிட்ருக்குங்க.
குழிக்குள்ளேருந்து ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து ஸோ உள்ளே கூடு கட்டிகிட்டு இருக்குங்க. எறும்பு கூடு பார்த்துருப்பீங்க, அழகாக மல்டி லெவலில் இருக்குங்க. வேலை செய்து பாருங்கள். உள்ளேருந்து எடுத்து வந்து ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து போடுதுங்க.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல சரிங்களா?
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எறும்பு வீடு கட்டுறது எவ்வளோ அழகாக வேலை செய்து பாருங்கள். கட்டெரும்பு
நான் இங்க பாருங்க, இங்க இருந்து அந்த செடிக்கு போற மாதிரி ஒரு பிளான் போகுமே. இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் ரோஜா செடிக்கு போய் அந்த செடிக்கு போகும்.
இந்த பள்ளத்தில் இருந்தால் எறும்பு வந்து வேலை செய்யுதுங்க.
திருப்பி இங்கிட்டு வந்து அந்த மரத்துக்கு போய்
ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து அதனால வேலை செய்து பாருங்க.
ஆமா, அது எதுக்கு அது பாட்டு போகுது.
அழகாக ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து வெளியே போடுது. அப்போ உள்ளுக்குள்ளே அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்குங்க.
அது
எவ்வளோ அழகாக வேலை செய்து பாருங்கள்.
இது எதுக்காக இந்த வேலை பார்க்குதுன்னா, இது தர்பூசணி செடி பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து பழம் வரும். அதனாலதான் இது பக்கத்துல வந்து போட்டுட்டு இருக்கு. பழம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுங்களுக்கு உணவும் கிடைக்குங்கிறதுனால இது பக்கத்துல போட்டுட்டு இருக்கு.
பாருங்க, ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து போடுது. ஸோ உள்ளுக்குள்ளே அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்குது.
ரூம்ஸ் ரூம்ஸா இருக்கும்.
ஆமாம், எறும்பு கூடு பார்த்திங்கன்னா பல்வேறு அறைகள் கொண்ட மல்டி லெவலில் இருக்குங்க. 2-3 அடுக்கு இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து வெளியே போடுது. ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து போடுதுங்க.
ஸ்ரீனிஷா மரத்துக்கிட்ட போகாத.
நமக்கு அது மண் துகளாக இருந்தாலும் அதுங்களுக்கு ஒரு ஒரு கல்.